திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பழங்குடியின மக்களுக்கு நிதி விழிப்புணர்வு முகாமில் கலந்து கொண்ட பழங்குடியின மக்கள் ஆலோசனைக் கூட்டத்திலும் மாலை கோர்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தது அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்தது. தேசிய பட்டியல் பழங்குடியினர் நிதி மற்றும் வளர்ச்சிக் கழகம் மற்றும் தாட்கோத்துறை இணைந்து திருப்பூர் மாவட்டத்தில் நரிக்குறவர் பழங்குடியின மக்களுக்கு மானியத்துடன் பருவக் கடன் உதவி வழங்கிய பொருளாதார முன்னேற்றம் அடையும் வகையிலான நிதி விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டது. இதில் தேசிய பட்டியல் பழங்குடியினர் நிதி மற்றும் வளர்ச்சிக் கழக முதன்மை மேலாளர் பிஷ்மிதா தாஸ், தாட்கோ மாவட்ட மேலாளர் ரஞ்சித்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். இதில் அம்மாப்பட்டி கிராமம், அறிவொளி நகர், ஒளிவிளக்கு நகர் ஆகிய பகுதிகளில் வசிக்கின்ற நூற்று தொன்னூற்றைந்து நரிக்குறவர் மக்கள் பங்கேற்று இருந்தனர். இந்த முகாமில் கல்வி கடனுதவி, ஆதிவாசி மக்லா சசக்திகரன் யோஜனா திட்டம், சுய உதவிக்குழுக்களுக்கான நுண்கடன் திட்டங்கள், ஆதிவாசி ஷிகாரின் யோஜனா திட்டம், பழங்குடியினர் வனவாழ்வு மக்கள் மேம்பாட்டு திட்டம், ட்ரைபெட் அங்கீகரிக்கப்பட்ட பழங்குடி கைவினைஞர்களுக்கு நிதியுதவி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்டிருந்த நரிக்குறவர் பழங்குடியின மக்கள் அதிகாரிகளின் ஆலோசனைகளை கேட்டவாறு தொடர்ந்து மாலை கோர்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இவர்களின் பணியை பார்த்து வியந்த தேசிய பட்டியல் பழங்குடியினர் நிதி மற்றும் வளர்ச்சிக் கழக முதன்மை மேலாளர் பிஷ்மிதா தாஸ் தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து கொண்டார்.
ஆஹ் என்னன்னா வருமானம்னா என்னன்னு கேட்டிருந்தேன், சரிங்களா? வருமானம்னா ஒண்ணுமே இல்லை, நம்ம கைக்கு காசு வருதுன்னா அதான் வருமானம். அது கையில இருக்கிற காசு, ஆஹ் அதுதான் உங்க தொழிலுக்கு ஓடுற காசு தான் முதலீடு. எழுபத்தி ஏழு சதவீதம் இந்தியர்கள் வந்து ஆஹ் நமக்கான வருமானம் பிளஸ் சேமிப்பு, நம்மளோட நிதி, அதுக்கு அச்சம் இருக்கு. நம்ம கிட்ட காசு சேவிங்ஸ் இல்லையோ சேமிப்பு இல்லையோன்ற ஒரு அச்சம் இருக்கு எழுபத்தி ஏழு சதவீதம். எந்த மாதிரி நான் சொல்றேன், எங்கள் இப்ப தாட்கோ தொடங்கியிருக்கு என்னன்னா எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ், சரிங்களா? போன வாட்டி அடுத்த வாட்டி சர்வே எடுத்தாங்கன்னா அது கம்மியாகும் நான் நம்புறேன். ஏன்னா டிஎம் சார்லாம் இருக்காரு, நீங்க எப்போன்னா அவர் அணுகலாம், அவர் உதவி எப்பவுமே பண்ணுவார். அந்த மாதிரி நிதி கல்வி இது எதுக்கு உதவுதுன்னா, மொத்தம் மொத்த மக்களும் இங்கதான் இருப்பாங்க, அவங்களுக்குள்ளே தான் கேட்பீங்க. ஆனா அவங்களும் இங்கதான் உட்காந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த இந்த.